நீங்கள் சொல்லும் தமிழீழம், வடிவவாசி தமிழீழம் எங்கே இருக்கிறது? கேள்வி போட்டிருக்கார், பார்ப்போம். கண்டிப்பாக பாருங்க. அடடடடடா, இது பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் ஒட்டுக்குந்துல இருந்து கொண்டு எச்சில் இலையில சாப்பிட்ற ஒருவர் கேட்டிருக்கிறார். ம் அப்போ மற்ற மாதிரி கேட்போம். இந்த ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவா ஸ்ரீலங்காவா ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்ற நாடு எங்கே இருக்குது? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் இலங்கை தீவில ரெண்டு நாடுகள் இருந்தது. ஒன்றுக்கு பேர் வந்து ஸ்ரீலங்கா, ஒன்றுக்கு பேர் வந்து அரவாசி நாட்டுக்கு பேர் வந்து தமிழீழம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது இது கொஞ்சம் சூடான பதிவு, கொஞ்சம் மற்றாக்கள் இருந்து வேடிக்கை பாருங்க. முக்கியமான அரசியல் போய் கொண்டிருக்கீங்கள இந்த புதுவரத்தினத்தில் சொல்ற மாதிரி இருந்தா போல சில இலியானுகள் எல்லாம் அங்கே இங்கே ஓடி தெரியும் இல்லை, தம்பி ஓரமா நின்று விளையாடு, இதை டிஸ்டர்ப் பண்ணாத என்று சொல்ற மாதிரி தான் சொல்ல வேண்டி இருக்குது. இந்த ஸ்ரீலங்கான்ற நாடு எங்கே இருக்குடாப்பா? இப்ப பார்த்தா இலங்கை தீவு வந்து ஒரு வல்லரசுகளின் வேட்டைக்காடா இல்லை இருக்குது. ட்ரம்ப் அமெரிக்கா பிரசிடென்ட் பந்தை அடிக்கிறான், அங்க ஜி ஜின்பிங் பந்தை பிடிக்கிறான், திருப்பி அடிக்கிறான். அப்புறம் இன்னொருத்தர் வேடிக்கை பார்க்கிறார். அவரை பார்த்து ஆறுன்னு சொன்னு சொன்னால் ஜெயசங்கர் மேனா அவர் வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்கிறார். அவர் தான் புலிகளுக்கு தாங்கள் அடிச்சேன்னு சொல்லி மார்வேட்டினவர். ஆ இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி கே கேட்கிறேன் எனக்கு. இதுகளெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்னென்னு சொல்லி சொன்னால், சில நேரங்களில் நமக்கு ஒரு எதிரிகள் இருந்தால் தான் நாங்களும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கலாம் இல்லையா? அப்போ இந்த தமிழீழம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்க முதல் ஸ்ரீலங்கா எங்கே இருக்குது? இப்போ ஸ்ரீலங்கான்ற நாடு வந்து ஒரு கடனில் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நாடு. அது பௌத்த சிங்கள பேரினவாதிகள்கிட்டையும் இல்லை, யார்கிட்டையும் இல்லை. அது வல்லரசுகளின் வேட்டைக்காடாக இருக்கிறது. யாழ் பேருந்து நிலையத்துக்கு முன்னால் போய் திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்ற விளம்பரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து இந்திய கம்பெனிகளினுடையதும் சீன நிறுவனங்களுடையதும் அமெரிக்க நிறுவனங்களுடையதும் ஆக இருக்கிறது. அப்போ ஆக மரவள்ளி கிழங்கு பயிர் செய்யக்கூடி சீனன் வந்துட்டான்.
ம் சீனன் வந்துட்டான். அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் ரெண்டு இராணுவங்கள் இருந்தது இலங்கை தீவில். ஆ ரெண்டு தான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ புதுவை ரத்தினதுரை ஐயா வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், கொடிப்பாடல் என்றால் என்ன, அது தேசிய கீதமாண்டு கேட்கும்போது அவர் சொல்லுவார், இல்லை, கொடி பாடல் என்றது கொடிக்கான பாடல், தேசிய கீதம் என்று சொன்னால் நாடு பிறந்த பின்னாடி, தமிழீழம் விடுதலை அடைந்த பின்னாடி எழுதுறது தான் தேசிய கீதம் என்று சொல்லி, சரிதானே? அப்போ கொடி பாடல் என்ன சொன்னால் என்ன என்று சொல்லி கேட்க, இந்த மக்களை உணர்வுபூர்வமாக கொண்டு போவதற்கும் அந்த இலட்சியங்களை வணங்குவதற்குமானதான் அந்த கொடி பாடல். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தலைவரின் வேண்டுகோளுக்கு நாங்கள் தான் எழுதினான்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த பேட்டியிலேயே வந்து புதுவை ரத்தினதுரை ஐயா சொல்கிறார், மே ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழீழ தேசிய தலைவர் மாண்புமிகு வே பிரபாகரன் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற இயக்கத்தை ஆரம்பித்த போதே வந்து தமிழீழம் பிறந்து விட்டது. அதுன்ற காரணம் என்றா என்னது? ஒரு வீட்டை கட்ட வலிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அத்திவாரம் போடுவோம், தெரிந்தானே? அப்போ முதல் எப்பவும் வந்து முதல் சிந்தனைக்குள்ள, முதல் வந்து மைண்டுக்குள்ள ஒரு ஆர்கிடெக்ட், ஒரு கட்டிட நிர்மாண கலைஞன், அவன் முதல் வந்து இந்த கட்டிடம் எப்படி வரணும்னு சொல்லி மனசுக்கு நினைப்பான், அதைத்தான் படைப்பான். உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான கதை சொல்றேன். ராஜ சோழன் கருவூரார்கிட்ட வந்து சொல்லியிருக்கான், தான் இப்படி ஒரு பெரிய தஞ்சை பெருங்கோயில் ஒன்று கட்டுறதுக்கு முதல் இப்படி ஒரு கட்ட வேணும், இப்படி என்னெல்லாம் செய்யணும்னு சொன்னோன்னா அவர் தான் இவற்றை அட்வைசர். அப்போ அவர் இப்படியெல்லாம் சொல்கிறார். சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறான்டா, அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருந்தச்சன் என்று சொல்கிறது, தச்சன் அது கட்டிட நிர்மாண கலைஞன் என்று சொல்லி சொல்கிற பெருந்தச்சனை கூப்பிட்டு சொல்கிறார், இப்படி எல்லாம் வேணும், இப்படி வரணும், அப்படி வரணும்னு சொல்லி சொன்னோன்னா ரெண்டு பேரும் ஒரு கனவு காணினோம். இப்போ இருக்கிற தஞ்சை பெருங்கோயில், அதாவது பெருவுடையார் கோயில் என அழைக்கப்படுகிற தஞ்சை பெருங்கோயில் கட்டினம். அப்போ முதல் ராஜராஜ சோழன் கனவு காண்றார், தந்த கனவை பெருந்தச்சனிட்ட சொல்கிறார். அது வந்து இடையில பல போர்கள் நடக்குது, போகுது போக்குவரத்து நடக்குது. அவன் நினைக்கிற காலத்தில் கட்டி முடிக்காமல் போகுது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், அந்த பெரிய ஒரு கல்லை வந்து அவ்வளவு தூரம் கொண்டு போய் கோபுர கலசத்தில் வச்சது இன்றைக்குமே ஆச்சரியமாக இருக்குது, சரிதானே? அப்போ அவ்வளோ பெரிய செய்யும் போது கூடி ராஜராஜ சோழன் முதல் எல்லாம் மனசுலான் இருந்தது. அப்போ ஒரு தமிழீழம் என்ற ஒரு நாட்டை கட்டி கொண்டிருக்கும் போது கோத்தபாய ராஜபக்ஷ வெற்றி எக்காளிப்பில் சொல்லியிருப்பார். என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த இனம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எழும்ப முடியாத அடி அடித்திருக்கிறேன். அந்த செய்தியை போய் பாருங்க. கோத்தபாய ராஜபக்ஷ சொல்லியிருக்கார், எழும்ப முடியாத அடி அடித்திருக்கு. அந்த இனத்திட இன்றைக்கு பிச்சை கேட்கிறார்கள். நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆ யாரு கேட்கிறது? அனுரகுமார திசநாயக்கா கேட்கிறார். ஆ அனுரகுமார திசநாயக்கா கனடாவுக்கு வரைக்குள்ளேயும் வந்து எங்கள்கிட்ட பச்சை சமைக்கியோட வந்தவர். நாமல் எல்லாரும் ஓமன்று சொல்லித்தான் வந்தவர். ரிட்வின் சில்வாக்கு சிவப்பு கொடி காட்டுற நாங்கள் ஏன் அனுரகுமாருக்கு பச்சை கொடி காட்டினாங்க? நமக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்குது, நமக்குள்ளேயும் ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குது. பேய விட பிசாசு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய முடிவுகள் எடுக்கக்கூடிய மனிதர்களும் நமக்குள்ளே இருக்கிறார்கள். நமக்குள் இருக்கும் புலம்பெயர் அமைப்புகள் அடிபட்டாலும் அவர்கள் தமிழீழ கோரிக்கை யார் கூட செய்வது என்பதில் குறியாக இருக்கிறார்கள். சரியோ? அந்த வகையில் வந்து ஸ்ரீலங்கா அங்கே இருக்கிறது என்றுதான் கேட்க வேண்டும். ஸ்ரீலங்கா ஒரு அந்த கவுண்டமணி செந்தில் பவுடியில் என்னென்னு சொல்லுவாங்கன்னா ஜிப்தி போகிறதா, அதாவது ஏலம்புற போல இருக்கு. கனகாலம் அந்த கடன் கட்டாமல் இருந்தால் வந்து அந்த வீட்டை வந்து ஏலத்துக்கு விடுவாங்க. அப்போ அதுதான் அந்த ஜிப்தி போகிறதோ இன்னொன்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அது மாதிரி தான் ஸ்ரீலங்காவும் வந்து இப்படி கடன் எல்லாம் வாங்கி போட்டு இப்போ இந்த டக்ளஸ் தேவானந்தான்ற ஒரு ஆளையும் வந்து ஐஎம்எஃப் ஐஎம்எஃப்ன்ற அந்த உலக வங்கி வந்து சொல்லி தான் பிடிச்சேன்னு சொல்கிறாங்க. அதுல எல்லாம் உண்மை இல்லை. புலம்பெயர்ந்த தமிழர்களை திருப்திப்படுத்தத்தான் அவரை பிடிச்சோன்னு சொல்கிறாங்க. அதுல எல்லாம் உண்மை இல்லை. நாங்கள் வரும் வரும் காலங்களில் பெட்டியெல்லாம் போட்டு திறந்து காட்டத்தான் போகிறோம். ஆ டக்ளஸ் தேவானந்தா மட்டும் இல்லை, மாகந்துர மதுஸ் மட்டும் இல்லை, தமிழினத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கினாக்கள் எல்லாம் வந்து இனிமேல் ஒவ்வொரு ஒரு ஆட்களாக ஃபைலோட உள்ளுக்க போய் வரத்தான் போயினோம். அதுகள் சம்பந்தமாகவும் நாங்கள் பார்ப்போம். இந்த புலம்பெயர் நாடுகளில் மக்கள் வந்து ஒன்றும் செய்யலைன்ற மாதிரி அந்த ஒட்டுக்குந்து சீவியம், அதாவது பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் ஒட்டுக்குந்தில் சீவியம் நடத்துகிறாங்க. ஜோதிச்சு கொண்டிருக்கிறீங்க. தமிழின படுகொலை நாள் மே பதினெட்டு.
அது என்று சொல்லி கனேடிய அரசு அறிவிச்சிருக்கு. கனேடிய அரசு கோத்தபாய அவற்ற தமையன், அவருக்கு என்ன பேர், ராஜபக்சையா, அவர் இராணுவ தளபதிகளுக்கெல்லாம் வந்து பயணத்தடை அறிவிச்சிருக்கு. அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. இப்படி கன பேர் அறிவிச்சு அவையில் வந்து ஆசிய துணைக்கண்டம் அதுக்குள்ளே சுருங்கிட்டின. ஆகக்கூடினது சைனாவுக்கு போவினம், தாய்லாந்துக்கு போவினம், தேத்தண்ணி குடிச்சிட்டு அங்கேருந்து பயத்தில் திரும்பி வர வேண்டியார். அப்போ அதுக்கு அங்கால அவைகள்ட நீட்சி இருக்காது. அதே நேரம் இன்னொரு பகுடியான விஷயம் என்ன சொல்லணும் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு பாலங்கட்ட தெரியாதவன் புலிகளை அடிச்சாராம். அதாவது பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் இராணுவம், சிங்கள இராணுவம் ஒரு பாலங்கட்ட தெரியல, இந்திய இராணுவம் வந்து கட்டுது, பக்கத்தில் இருக்கிற இந்திய இராணுவம் கட்டுது. அடப்பாவீங்களா, நீங்கள் போய் புலிகளை அடிக்கிறேன்னா என்னன்னு நம்புறது? இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் தலைவர் போட்ட உத்தரவின் பேரில் சுனாமி என்ற ஒரு பேர் அலை அதில் அடித்த மக்களை எல்லாம் காப்பாத்தினது புலிகள் இயக்கம். கனேடிய இராணுவம் கூடி இப்படி செய்யலை. கனேடிய இராணுவத்திலேயும் வந்து நான் கனடாவில் இருக்கிறேன், கனேடிய இராணுவத்துக்கு நாங்கள் நக்கலாக சொல்கிறோம். நாங்கள் நீங்கள் இந்த சினோ அள்ளுறது அந்த வேலை தான் ஒரே ஒருக்கா வந்து பார்த்த நீங்கள் ராசா. மற்றது இந்த கோவிட்டில் கொஞ்சம் வயசான ஆட்கள விடுதிகளில் போய் அவைய பார்த்த நீங்கள், அதை விட ஆப்ரேஷன் ஒன்றும் செய்யலை அதை. அது மாதிரி தான் ஸ்ரீலங்கா அரசாங்கம், ஸ்ரீலங்கா இராணுவம் அவையில் இப்போ என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால், பாலங்குடி கட்ட தெரியாமல் வட்டுவாகல் பாலம் நினைக்கிறேன் இந்தியன் வந்து கட்டுறார். உந்த லட்சணத்தில் நீங்கள் விடுதலை புலிகளை வீழ்த்தினீங்களோ? என்ன கூறி ஏறி கோழி பிடிக்க முடியாதவன். அப்போ இப்போ ஸ்ரீலங்கான்ற ஒரு நாடு இல்லை, பேர் பலகை மட்டும்தான் வச்சிருக்குது. அந்த நாட்டை வந்து வச்சிருக்கிறது சீனாக்காரன் வச்சிருக்கிறானோ, அமெரிக்கன் வச்சிருக்கிறானோ, இந்தியாக்காரன் வச்சிருக்கிறானோ, மூன்று பேரும் பங்கு போடுறாங்க. இது வந்து இப்போ என் வாயால் அந்த வார்த்தையை சொல்ல விருப்பம் இல்லை. அப்படி ஒரு நாடாக தான் இந்த நாடு இருக்குது. அது சரி, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்களோ தெரியல, இந்த சீனாக்கார பிள்ளைகள் எல்லாம் தமிழ் பாட்டு படிக்கிறார்கள், தமிழில் பேசினம் எல்லாம் என்னத்துக்காக நடக்குது என்றதை அறிஞ்சிங்களா? தமிழர்களும் அரசியல் செய்ய வலிக்கிட்டாங்களாம். ம் சீனாவுக்கும் சொல்லியிருக்கான், சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, நாங்கள் உங்களோட நாட்டுக்கு எதிரான ஆட்கள் இல்லை, எங்களுக்கு கொண்ட ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒத்துழைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் அங்கே ஒரு நிம்மதியான ஆட்சி நடக்காது. அதனால் நாங்கள் வின் வின் சிச்சுவேஷனில் மீட் பண்ணுவோம்ண்டு. ம் அப்போ சீன அரசாங்கம் சொல்லிச்சாம், நீங்கள் நூறு பேரை தாங்கோ, நாங்கள் சீன மொழி படிப்பிக்கிறோம். அதாவது தமிழர்களே, தமிழீழ தமிழர்களே, நீங்கள் நூறு பேரை தாங்க, நாங்கள் சீன மொழி படிப்பிக்கிறோம். அதே மாதிரி சீன மொழியும் இல்லை, சீன மொழி பண்பாடு எல்லாம் படிப்பிக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் நூறு பேரை தரோம், நீங்கள் தமிழ் மொழியும் பண்பாடும் படிப்பீங்கோ, நாங்கள் அடுத்த நிலைக்கு போவோம்னு சொல்லி. இது ஒரு சின்ன செய்தி ராசா, ம் கவனமாக கேளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்தலினிது நாமார்க்கும் குடியெல்லும் நம்ம நெஞ்சம்.